என்ன செய்கிறோம்? அப்துங்கிறத போக்கி விட்டு அர் ரஹ்மான் கூப்பிட தான் செய்யணும். எத்தனை பேர் ரஹ்மான் கூப்பிடுறோம், ரஹீம்னு கூப்பிடுறோம். அதே மாதிரி மற்ற பெயர்களை நாசிர் என்று கூப்பிடுகிறோம், கஃபார் என்று கூப்பிடுறோம், அப்துல் கஃபார், அப்துல் ஃபத்தா, இதெல்லாம் ஃபத்தாஹு கஃபார் என்றெல்லாம் கூப்பிடத்தான் நாம் செய்கிறோம். இது ஒரு பிழை அல்ல. ஆனால் எங்கேயாவது அப்துல்லா என்பதில் அப்தை போக்கிவிட்டு அல்லாஹ் என்று கூப்பிடுகிறோமா? கூப்பிட முடியாது, கூப்பிடவும் கூடாது, கூப்பிடவும் முடியாது. அப்படி ஒரு சூழல் இந்த உலகத்தில் இதுவரைக்கும் ஏற்பட்டதில்லை, ஒரே ஒரு சமயத்தை தவிர. ஒரே ஒரு நேரத்தில் மாத்திரம் அப்படி ஒரு நிலை ஏற்பட்டது. இதுவரைக்கும் நடந்ததிலேயே உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து இதுவரை யாரையும் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அல்லாஹ் என்று கூப்பிடப்பட்டது இல்லை. ஒரே ஒரு சமயத்தில் மட்டும் ஒரு மனிதன் தன்னுடைய பிள்ளைக்கு மனமுரண்டாக திமிரு பிடித்த தன்மையில் அவன் அல்லாஹ் என்று பெயர் வைத்தான். தம் பிள்ளைக்கு என்ன செஞ்சான்? அல்லாஹ் வைத்தான். வைத்த நிமிடமே ஒரு பெரிய இடி விழுந்து அந்த குடும்பமே அழிந்து பட்டது என்று வரலாறு சொல்லும். ஆக மற்ற பெயர்களை நாம் போக்கிவிட்டு அப்து என்பதை நாம் போக்கிவிட்டு அர் ரஹ்மான், அர் ரஹீம், ரஹீம், ரஹ்மான் என்று கூப்பிடுவதனால் ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அல்லாஹ் என்பது அது சிஃபத்திற்கு உரியதல்ல, அது தாத்திற்கு உரியது. எனவே அவன் மட்டுமே அதில் அழைக்கப்பட வேண்டும், வேறு யாரும் அழைக்கப்படக்கூடாது என்று ஆரிஃபீன்கள் நமக்கு தெளிவுபடுத்துவார்கள். இவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான பெயர் தான் அல்லாஹ். இந்த அல்லாஹுவுக்கு என்ன அர்த்தம்? அர் ரஹ்மான் என்றால் அளவற்ற அருளாளன், ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி. அர் ரஹீம் என்றால் நிகரற்ற அன்புடையோன் என்றெல்லாம் நாம் விளக்கம் சொல்லுகிறோம். அதே மாதிரி அர் ரஹ்மான் என்பது ஒரு கருத்தை சொல்லும் பொழுது இந்த உலகத்தில் நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் அருளக்கூடியவன், பாக்கியம் தரக்கூடியவன். அர் ரஹீம் என்பது ஆகிரத்தில் நல்லவர்களுக்கு மட்டும் பாக்கியம் தரக்கூடியவன் என்றெல்லாம் நாம் இந்த பெயரை சொல்கிறோம். இது குறித்து நிறைய விவாதங்களை, ஆரோக்கியமான விவாதங்களை இமாம்களாகிய பெருமக்கள் செய்து அழகான செய்திகளை எல்லாம் நமக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இங்கே அல்லாஹ் என்பது தனித்தன்மை வாய்ந்தது, அல்லாஹ் என்பது தாத்தை குறிக்கக்கூடியது என்பதால் அது வேறு யாரும் அழைக்கப்படக்கூடாது. ரஹ்மான் ரஹீம் என்பதெல்லாம் அவனுடைய சிஃபத்தை, அவனுடைய பண்பை, அவனுடைய குணத்தை எடுத்து காட்டக்கூடியதாக இருப்பதின் காரணத்தினால் அதையெல்லாம் நாம் என்ன செய்கிறோம், ஒரு மனிதருக்கும் கூட நாம் பெயர்களை சொல்லுகிறோம். சங்கையான பெருமக்களே, ஆக அல்லாஹ் என்பதற்கு என்ன பொருள்? அல்லாஹுடைய தாத்துடைய ஒன்றாக இருந்தால் அதற்கு ஒரு பொருள் இருக்கிறதா? அல்லாஹ் என்பதற்கு பொருள் இருக்கிறதா என்றெல்லாம் நீண்ட விவாதத்தை பெருமக்கள் செய்வார்கள். அர் ரஹ்மான் ரஹீமுக்கு நம்ம பொருள் சொன்ன மாதிரி அல்லாஹ்வுக்கு பொருள் சொல்ல முடியுமா? பொருள் சொல்ல முடியாது. அல்லாஹ்விற்கான ஆரிஃபீன்கள் கடைசியாக இது குறித்து நீண்ட நெடிய செய்திகளை எல்லாம் பேசிவிட்டு இறுதியாக அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் என்பதற்கு பொருள் அல்லாஹு தான், வேற ஒண்ணும் கிடையாது.
அல்லாஹ் என்பதற்கு பொருள் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் என்று மாத்திரமே சொல்ல முடியும், வேறு பொருளை சொல்ல முடியாது. இறைவன் என்றோ கடவுள் என்றோ எத்தனையோ பெயர்களை நம்ம சொல்றோம். அதெல்லாம் அந்த அல்லாஹ் என்ற அந்த இஸ்முக்கு அது நிகராக ஆகாது, அதனுடைய பொருளாக அமையாது. கடவுள் என்றால் உள்ளத்தை கடந்தவன், கடந்தது கடவுள், உள்ளத்தை கடந்தவனுக்கு கடவுள் என்று சொல்வோம். பெயர் அழகான பெயர்கள் தான். இறைவன் என்பதும் அழகான ஒரு பெயர்கள் தான். ஆனால் அதெல்லாம் அல்லாஹுவின் அல்லாஹ் என்ற அந்த பெயருக்கு பொருளாக அமையாது. அல்லாஹ் என்பதற்கு சரியான பொருள் அல்லாஹ் என்பதுதான் என்று பெருமக்கள் சொல்வார்கள். எனவே நீங்கள் பொருள் விவரிக்கும் பொழுது இறைவன் என்று நீங்கள் அல்லாஹ்வுக்கு பொருளை என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. இறை கடவுள் என்று அல்லாஹ்வுக்கு நீங்க பொருள் சொல்லக்கூடாது. அல்லாஹ் வேண்டாம், இறைவன் நீங்க சொல்லுங்க. ரப்பு என்று பல பெயர்கள் நம்ம சொல்லுகிறோம் இல்லை. அல்லாஹ்வை இறைவன் என்று சொல்லலாம், கடவுள் என்று சொல்லலாம். ஆனால் அல்லாஹ்வுக்கு பொருள் தரும் பொழுது அல்லாஹ் என்று மாத்திரம் சொல்லுங்கள் என்று ஆரிஃபீன்கள் சொல்வார்கள். எனவே கடவுள் என்பதோ இறைவன் என்பதோ அல்லாஹ்வினுடைய பொருளாக அமையாது என்றும் சொல்லுவார்கள். ஆக அல்லாஹ் ஏடை எடுத்துக்கொண்டா இப்ப பாருங்க, நம்ம திக்ர் காதிரியா தரீகாவினுடைய திக்ர்ல கூட என்ன செய்வாங்க, அல்லாஹ் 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 என்று திக்ர் செய்கிறோம். இந்த சூஃபியாக்கள் நமக்கு சொல்லி தந்தது பல தரீக்காக்களிலும் இது இருக்கிறது. அல்லாஹ் அல்லாஹ் என்பதை போக்கிவிட்டு அலிஃபை போக்கி விடுவார்கள். அடுத்த கட்டத்துல போக்கிட்டு லில்லாஹ் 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 என்று என்ன செய்கிறார்கள், திக்ரை செய்கிறோம். அப்போதும் அது அவனை குறிக்கிறது. அந்த லில்லாஹில் லாம் லாம் ஹே இருக்கிறது. அந்த முதல் லாமை எடுத்துவிட்டு லஹ் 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 என்றும் என்ன செய்கிறோம், நாம் திக்ர் செய்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக அந்த லாமையும் எடுத்துவிட்டு who who என்று திக்ர் செய்கிறோம். ஆக எல்லாமே அல்லாஹ் என்னும் பொழுதும் அவனை குறிக்கிறது. ஒவ்வொரு எழுத்தும் அல்லாஹ் என்பதிலே இருக்கக்கூடிய அந்த இஸ்மிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்தும் அல்லாஹுவை அதனுடைய தாத்தை குறிக்கக்கூடியது. நீங்கள் எதை அகற்றினாலும் அது அவனை குறிக்கும். எதை அகற்றினாலும் அலிஃபை நீங்கள் நீக்கினால் லில்லா, அடுத்த லாமை நீக்கினால் லஹு, அடுத்த லாமை நீக்கினால் ஹூ என்று நாம் சொல்லுகிறோம். இது இவ அனைத்தையும் நாம் என்ன செய்யும், இதை பெருமக்கள் ஆரிஃபீன்கள் அழகான ஒரு விவரமாக சொல்லுவார்கள். இதை எதை சொல்லி காட்டுகிறது, இந்த திக்ர் எந்த நிலையை சொல்லி காட்டுகிறது என்றால், ஒரு மனிதன் இறைவனிடமிருந்து தூரமாக இருக்கிறான், தூரமாக இருக்கிறான். அவன் திக்ரின் மூலமாக இறைவனை அவன் நெருங்குகிறான். அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லி சொல்லி இறைவனுடைய பக்கத்தில் நெருங்கும் பொழுது அந்த அலிஃபை நீக்கிவிட்டு லில்லாஹ் இன்னும் நெருக்கமாக ஆகிவிடுகிறான். அந்த லாமை நீக்கிவிட்டு லஹு என்னும் பொழுது இன்னும் நெருக்கமாக ஆகிவிடுகிறான். இனி ஒரே ஒரு எழுத்துத்தான் அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலே இருக்கிறது. அந்த who who என்று சொல்வதின் மூலமாக அதையும் நீக்கி விடும் பொழுது அவன் அல்லாஹுவை காணுகிறான், காணும் பாக்கியம் அதிலே இருக்கிறது, திரை நீங்குகிறது என்றெல்லாம் ஆரிஃபீன்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். இதனுடைய ரகசியங்களை நாம் இப்போ இங்கே சொல்லக்கூடிய ஒரு தகுதியும் நமக்கு இல்லை. கேட்கும் தகுதிகள் பலருக்கு இருந்தாலும் கூட சொல்லும் தகுதி இருக்க வேண்டும். அதை தெரிந்தவர்கள் அறிந்தவர்களிடமிருந்து அதை நாம் கேட்கும் பொழுது மிகுந்த பலனையும் இதயத்திற்கு ஒளியையும் நலவையும் நமக்கு தரும். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் நசீபாக்கி வைப்பானாக. ஆக அல்லாஹ் என்ற அந்த திருநாமம் இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதிலே இருக்கிறது. எனவேதான் இவ்வளவு சிறப்புகளும் இதிலே இடம்பெறுவதினால்தான் யார் இதை ஓதி வருகிறாரோ, யார் ஒரு கட்டத்தில் யார் இதை திக்ர் செய்கிறாரோ என்றும் கூட ஒரு ரிவாயத்து வருகிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று திக்ர் செய்கிறாரோ, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை பத்தொன்பது தடவையாவது ஓத வேண்டும் என்று ஆரிஃபீன்கள் சொல்லித் தர்றாங்க. ஏனென்றால் அப்படி பத்தொன்பது, அதனுடைய எழுத்தும் பத்தொன்பது. அலைஹா திசாத் ஆஷர் என்று அல்லாஹ் குரான்ல திசாத் ஆஷரை பற்றி பத்தொன்பதை பற்றி குறிப்பிடுகிறான். பத்தொன்பதற்கு என்று ஒரு தனித்தன்மை இருக்கிறது. பத்தொன்பது என்பது ஒரு தனித்தன்மை. இப்ப அதை கொண்டு ஒரு ஆய்வு நடந்து கொண்டிருப்பதாக ஒரு அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். பொதுவாக இப்ப நாம் வந்து ஒவ்வொரு மொழியும் பேசுகிறோம். தமிழ் மொழி நாம் பேசுகிறோம் என்றால் தமிழ் மொழி தெரியாதவருக்கு இன்னொரு அந்த தமிழ் மொழியை புரிய வைக்க இயலாது. அவர் ஆங்கிலம் பேசுவார், சிங்களம் பேசுவார், உருது பேசுவார், ஹிந்தி பேசுவார், சைனீஸ் பேசுவார், இப்படி பல மொழிகள் இருக்கிறது. உலகம் மொத்தத்திற்கும் ஒரே மொழியை கொண்டு வர முடியுமா என்றால் கொண்டு வர முடியும். அது எண்ணியல் மொழியாக, நம்பர், எண்ணியல், எண் மூலமாக, நம்பர்ஸ் மூலமாக ஒரு மொழியை உருவாக்க முடியும். அந்த மொழி, அந்த நம்பர்ஸ் என்பது ஆக குறைந்தது ஒன்று, கூடியது ஒன்பது. நம்பர்ல ஆக குறைஞ்சது ஒன்று, கூடினது ஒன்பது, அதுக்கடுத்து பத்து தான், அதுல ஒன்று வந்துருது, குறைஞ்சது ஒன்று, ஆக பத்தொன்பது, இரண்டையும் சேர்த்தால் பத்தொன்பது. இந்த அலைஹா திசாத் அஷர் என்பதை வைத்து இன்று உலக மொத்தத்திலும் வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு மொழியை அறிமுகப்படுத்தி விடுவது என்று, அது எண்ணியல் மொழியாக கொண்டு வருவது என்று ஒரு பெரிய ஆய்வு இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அதை குரானின் மூலமாகவும் தெளிவுபடுத்துகிறான். ஆக இந்த பத்தொன்பதற்கு என்று ஒரு தனி சிறப்பும் தனி நன்மையும் இருக்கிறது. அதைத்தான் சூஃபியாக்களும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு பத்தொன்பது தடவையாவது நீங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதை நீங்கள் கூறுங்கள் என்று அவர்கள் நமக்கு அறிவிக்கிறார்கள். அதன் மூலமாக நரகத்தினுடைய விடுதலை நமக்கு கிடைப்பதாகவும் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ் நசீபாக்கி வைப்பானாக. எனவேதான் இப்படி சிறப்புகள் இதிலே இருப்பதின் காரணத்தினால்தான் இந்த பத்தொன்பது தடவையாவது நாம் குறைந்தபட்சம் நாம் அதை ஓதி வர வேண்டும். அப்படி ஓதி வருவதின் மூலமாக நாலாயிரம் நன்மைகள் எழுதப்படுகிறது. பொதுவாக ஒன்றை செய்தால் அதற்கு மஞ்சா பில் ஹசனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவனுக்கு பத்து நன்மைகள் வழங்கப்படும்.